DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கு மன அழுத்தத்திற்கான ஆயுர்வேத சிகிச்சை முறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மனம் என்பது ஆயுர்வேதத்தில் மிகப்பெரிய அளவில் விளக்கியிருக்காங்க. ஒருவனுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது உடலின் மூன்று தோஷங்கள், ஏழு தாதுக்கள், இந்திரியங்கள், அதாவது நம்மளுடைய சென்ஸ் ஆர்கன்ஸ், மனஸ், ஆத்மா இத்தனையும் சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் அவனை ஆரோக்கியமான மனிதனாக ஆயுர்வேதம் கூறுகிறது. சரி, அந்த மனசுனா என்ன? இதை கண்ணால் பார்க்க முடியாது, உணர முடியாது. நம்மளுடைய ஒவ்வொரு இயல்புகளிலும் வருகின்ற மாற்றத்தை வைத்து தான் நம்ம மனசை வந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த மனசுக்குன்னு பிரத்யேகமான குணங்களை சொல்லியிருக்காங்க. அணுத்துவம், ரொம்ப மைன்யூட்னஸ், ஏக்கத்துவம் ஒன்றே ஒன்று தான், ஒவ்வொரு நிலையிலும் வெவ்வேறாக செயல்படுகிறது அப்படிங்கிறத ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம இதை புரிஞ்சுக்கலாம்னா, ஆயுர்வேதத்தின் அடிப்படையே மூன்று தோஷங்கள் தான்: வாதம், பித்தம், கஃபம். இதை மனநிலையிலும் உடல் நிலையிலும் வச்சுதான் நம்ம நம்ம ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம சிகிச்சை செய்கிறோம். எடுத்துக்காட்டாக ஒரு பொருளை நம்ம பார்க்கும் பொழுது அதனுடைய விஷயங்கள் நமக்கு மூளைக்கு சென்றடைய வேண்டும் அப்படின்னா அது வாதத்தின் தன்மை தான். பித்தம் சரியாக இருக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ளும் தன்மை அந்த மனசுக்கும் ஆத்மாவுக்கும் ஏற்படுகிறது. மூன்றாவது கபம், ஒரு நிலையான தன்மை, ஒரு அமைதியாக இருப்பது, எந்த இடத்தில் பிரச்சனைகளை கையாள்வது அப்படிங்கிறது ஒரு கபத்தின் தன்மை. இது சமநிலையில் இருக்கும் பொழுது ஒருவன் அறிவாற்றலோடு இருப்பான். மேலும் மனசுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதோடைய மூன்று குணங்களாக சொல்லியிருக்காங்க: சாத்விகம், ராஜசிகம், தாமசிகம். சாத்விகம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான மனநிலை. இது எல்லாமே நம்ம சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கொள்வதுதான். பெரியோர்களிடம் அன்பாக இருக்கிறது, எப்பொழுதும் பொறுமையாக இருப்பது, பிரச்சனைகளை கையாளும் முறைகளை கற்றுக்கொள்வது, ஆற்றலுடன் இருப்பது, அறிவு சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்வது, உலக இயல்புகளை தெரிந்து கொள்வது, இப்படி சின்ன வயசுலேருந்தே பக்குவப்படும் பொழுது அந்த மனசு சாத்விகமான மனசாக இருக்கும். இரண்டாவது ராஜசிகமான மனசு, அதாவது வெளியில இருக்க விஷயங்கள் மேல ரொம்ப ஆசைப்படுவது. இப்படி இருக்கும்போது அது குறைந்த அளவுல இருக்கும் பொழுது அவங்க முன்னேற்றத்துக்கு அது வழிவகுக்கும். ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது கோபம், பொறாமை போன்ற பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா தாமசிக்கமான மனசுன்னு சொல்லுவோம். தாமசம் அப்படின்னா ஒரு இருட்டு. இந்த மாதிரியான பர்சனாலிட்டி எப்படி இருப்பாங்கன்னா தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வார்கள், வேலைக்கு செல்லாமல் இருப்பார்கள், அவங்களோட கடமைகளை செய்யாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தாமசிக்கம். இதை தான் வாதம், பித்தம், கஃபம் அப்படிங்கிற அடிப்படையில் பிரிப்போம். ராஜசிகமான மனசை வாதமும் பித்தமும் அப்படின்னு சொல்லுவோம். தாமசிகமான மனசை கஃபம். ஏன்னா ஆயுர்வேதத்தில் தோஷங்கள் அடிப்படையில் தான் நம்ம சிகிச்சை செய்கிறோம். அப்போ அவங்களுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு படபடப்பு இருக்குது, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, தூக்கமின்மை இருக்குன்னா அவங்கள வாதம் சார்ந்த மனநோயாக நம்ம கருதுவோம். அல்லது தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள், எப்பொழுதும் ஒரு லெத்தாஜிக்குன்னு சொல்வோம், ஒரு ஒரு சோம்பலாக இருக்கிறார்கள், கஃபம் சார்ந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். சரி, சிகிச்சை முறைகளை பார்க்கலாம். ஆயுர்வேதத்தில் சிகிச்சை முறை என்பது குடற்கழிவுகளை நீக்கி அவங்க பசியை தூண்டிய பிறகுதான் நம்ம சிகிச்சை செய்வோம். ஏன்னா நம்ம என்ன மருந்துகளாகவும் உணவாகவும் வயிற்றுக்கு கொடுக்கும் பொழுது அந்த பசி தீ சீராக இருந்தால் மட்டும்தான் அந்த மருந்துடைய உண்மையான தன்மை உடலால் கிரகிக்கப்படும். இதுதான் அடிப்படை சிகிச்சை. அப்போ அவங்களுடைய உடல் தன்மையை பொறுத்து பசி தீயை அரி அதிகரிப்பதற்காக கஷாயங்களாகவோ பொடிகளாகவோ முதல் நிலையில கொடுப்போம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வாதத்தன்மை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் படப்படப்புலாம் இருக்குது அப்படின்னா வாதம்னாலே வறட்சி, அவங்க தோல் ரொம்ப வறட்சியாக இருக்கலாம், அவங்க தூக்கமின்மையினால் கஷ்டப்படுவாங்க. அப்போ அதற்கு அருமையான சிகிச்சை அப்படின்னு பார்த்தோம்னா அபியங்கம், எண்ணெய் தேய்த்து குளித்தல். நமக்கே தெரியும் தூக்கம் இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது ரொம்ப உடம்பு கம்ஃபர்டபுளான இடத்துக்கு போகும். அப்போ இந்த மாதிரியான சிகிச்சைகள் அவங்களுக்கு செய்வோம். ஷிரோதாரா அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத சிகிச்சை இருக்குது. தலையில் மெல்லிய ஒரு நீரோட்டம் போல நம்மளுடைய எண்ணெய் விடுவது, இது ஷிரோதாரா. இது மனசை ரொம்ப நல்லா அமைதிப்படுத்தும். இதே பித்தம் சார்ந்து இருக்காங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, கண்களில் எரிச்சல் இருக்குது அப்படின்னா அவர்களுடைய மனசை நிலைப்படுத்துவதற்காக இந்த ஷிரோதாரால பால் கஷாயங்களை பயன்படுத்துவோம். கபம் சார்ந்த தன்மை இருக்குது, அதாவது ரொம்ப சோம்பலாக இருக்கிறார்கள், தூங்கிக் கொண்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு நசியம் போன்ற சிகிச்சைகள் செய்வோம். இந்த மாதிரி சிகிச்சைகள் செய்யும் பொழுது அவங்களுடைய நரம்பு மண்டலமும் ஹார்மோனும் படிப்படியாக சீராக வரும். அதற்கு அடுத்தபடியாக மூளை செல்களை பலப்படுத்துவதற்காகவும் தெளிவான சிந்தனைக்காகவும் சில மூலிகை மருந்துகள் இருக்குது. எடுத்துக்காட்டாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான் அஸ்வகந்தம் இருக்குது, பிராமி இருக்குது, அதிமதுரம் இருக்குது. இந்த மாதிரியான மருந்துகள் அவங்க உடல்நிலைக்கு ஏற்றவாறு கொடுப்போம். மூன்றாவதாக எப்பொழுதும் மூளை பலமாக இருக்கணும்னா மூலிகைகளை நெய் வடிவில் கொடுப்போம். அதுதான் எப்பவுமே தாதுக்களை பலப்படுத்தும். இதில் மகா பஞ்சகவ்யம், பஞ்சகவ்யம் இந்த மாதிரியான மருந்துகள் கொடுப்போம். இந்த மருந்துகள் மட்டும் பத்தாதுங்க, அவங்களுக்கு மனசையும் உடலையும் கட்டுப்படுத்துகின்ற யோகா சிகிச்சைகள், அதற்கப்புறம் மனதை ஒழுங்குபடுத்துகின்ற தியானம் போன்ற முறைகள் மூலமாக எப்பொழுதும் அவங்க வளமாக வாழ முடியும். சரி நேயர்களே, இன்றைக்கு மன அழுத்தத்திற்கான ஆயுர்வேத சிகிச்சைகள் சில குறிப்புகளை தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.